வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய ஜாதகம் தொடர்பான கேள்வி பதில் விளக்கம் தான் இந்த பதிவு. அவர் வந்து திருமணமாகல, எப்போ திருமணமாகும்னு கேட்குறாரு. ஏற்கனவே ஒரு காதல் தோல்வி இருக்குது. இதனால காதல் தோல்வி, இப்போ எப்போ திருமணம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, வேலை இல்லை, வேலைக்கான பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குது, அதே போல் சொந்த வீடு கிடைக்குமா, இது போன்ற பல்வேறு கேள்வி கேட்டிருந்தாரு. அதே போல் வரக்கூடிய மனைவி எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, நல்ல வேலையில் இருப்பாங்களா, நல்ல வசதியானவங்களா இருப்பாங்களா, இது போன்ற கேள்விகளும் சந்தேகங்களும் அவருக்கு நிறைய இருந்துச்சுங்க. அது தொடர்பான விளக்கப்பதிவு தான் இந்த வீடியோ காணொலியின் மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவம்சம் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் செவ்வாய்க்கிழமையில் சுவாதி 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் கும்பலக்கணத்தில் வளர்பெறியில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு வந்து ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நவாம்சம் முதல்ல பார்த்துலாம். நவாம்சத்தில் வந்து லக்னத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, 3ல் சனி, 6ல் குருவும் மாந்தியும், 7ஆம் இடம் புதன் கேது, 8ஆம் இடம் சந்திரன் சூரியன் மற்றும் 12ல் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்புங்க. 12ல் செவ்வாய் ஆட்சியாக இருக்குது. லக்னாதிபதி 12ல் மறையக்கூடிய அமைப்பு. இவர் வந்து பொதுவாக வந்து இவர் வந்து வெளிநாடு சார்ந்த அமைப்பு, பிறந்த இடத்துலையும் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்புகளில் இவருக்கு நல்ல பலன்களை தரும். இல்லைன்னா பயணம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் ஒரு இடத்துல இல்லாமல் தொடர்ச்சியாக போக்குவரத்து சார்ந்த அமைப்பு. என்ன இவருடைய 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல வரதும், 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு வாகன தொடர்புகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது போக்குவரத்து ரிலேட்டட் ஒரு டிரைவராக இருக்கலாம், ஒரு டிக்கெட் கலெக்டராக இருக்கலாம், இது போன்ற ஆக்டிவிட்டிஸ் வந்து எப்போவுமே பயணம் செய்யக்கூடிய அமைப்புகள் இவருக்கு சிறந்த பலன்களை தரும். இது நவாம்சம் சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதே போல் 12ல் இருக்கிறதுனால இவர் வந்து நல்ல இவருக்கான முதலீடுகள், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஒரு வீடு வாகனம் சொத்து சார்ந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இன்சூரன்ஸு போன்ற ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போன்ற பேங்க் முதலீடுகள், ஷேர் மார்க்கெட் போன்ற முதலீடுகள்லாம் நல்ல பலன்களை தரும். இவருக்கு நவாம்சம் அமைப்பில் வந்து ஒரு குறிப்பிட்டப்பட்ட பலன்களை மட்டும் எடுத்துக்கலாம். ஆனால் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை அமைப்புகள் வலுவாகவே தெரிகின்றன. 7ஆம் இடத்துல புதன் கேது இருந்து திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதே போல் 7ஆம் அதிபதியான உங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் வந்து 12ல் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு சொந்தத்தில் திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப குறைக்கும். இவருக்கு 2 பாசிபிலிட்டிஸ் இருக்கும். இருமணம் சார்ந்த வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதாவது பல்வேறு காதல் பிரேக்கப்ஸ் அது போன்ற பிரச்சனைகள்லாம் சந்திச்சு இவருக்கு திருமணம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே இருக்கணும் அப்படிங்கிறது இவருடைய நவாம்சம் வந்து சுட்டி காட்டுகின்றது. அதே போல் இவருடைய 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து வரதா இருக்கட்டும், அது கேதுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புலாம் இவருக்கு காதல் தோல்விக்கான பாசிபிலிட்டிஸை காட்டத்தான் செய்யுது. அதே போல் இவருக்கு வீடு வாகனம்னா எப்போ அமைன்னு கேட்குறாரு. 4ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துலேருந்து மறையக்கூடிய அமைப்பும் அவ்வளோ சிறப்பான அமைப்பாக தெரியவில்லை. இது வந்து பல்வேறு சிக்கல்கள் பொருந்தியதாக தான் இவருடைய நவாம்சம் இருக்குது. ஆனால் நல்ல யோகமான ஜாதகர் தான். கொஞ்சம் வந்து வெளியில் பிறந்த இடத்துலேருந்து வெளியில் கொஞ்சம் பயணம் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் ஈடுபடும் பட்சத்தில் இவருக்கு நல்ல அமோக பலன்கள் கிடைக்கிறதுக்கும், அதே போல் அங்கேயே வந்து வெளி மாநிலத்திலேயோ பிறந்த இடத்துலையோ தண்ணியோ ஒரு வீடு சொத்து பத்திரிகையும் சேர்க்கும் பட்சத்தில், இல்லைன்னா இருக்கும் இடத்துலேருந்தே நிறைய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுக்கிற பட்சத்தில் ஒரு விவசாய இடங்கள் நிலங்கள்லாம் நல்ல பலங்கள்லாம் நிறையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. ஒரு பேரில் அதிகமான இடம் சொத்துக்கள் நிறையா இருக்கும் பட்சத்தில் இவருக்கு வாழ்க்கை அமோகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. சரிங்க, இவருக்கு வந்து ராசி கட்டம் தான் முழுமையான பலன்களை கொடுக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கோம். ராசி கட்டத்தை சார்ந்த அவருடைய கிரக பலன்கள் எப்படி கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு வந்து முந்தைய குறிப்பிட்ட போல செவ்வாய்க்கிழமையில சுவாதி 1 துலாம் ராசியில் கும்ப லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றாருங்க. இவருக்கு வந்து லக்னத்திலே மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு, நான்காம் இடம் செவ்வாய், அதான் நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்குது, இந்த வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குது. ஐந்தாம் இடம் கேது இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்து காதல் தோல்வியை கொடுத்துருக்கு. அதே போல் ஐந்தாம் அதிபதியான புதன் கூட ஆறாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு, ஏழாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு, சூரியன் புதன் வந்து புதன் வக்கரமாக இருக்கு. இவருடைய லக்னம் வந்து சுபத்துமோ புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பு பிறந்திருக்கின்றது. ஏழாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்கு. குரு வந்து இங்கே சிறப்பாக இருக்கு. புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பு பிறந்திருக்கின்றது. ஏழாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்த அமைப்பு இருக்கு. ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு திருமணம் சார்ந்த பிரச்சனையை சுட்டி காட்டுகின்றது. எட்டாம் இட அதிபதியான புதன் வந்து ஆறாம் இடத்துல வரக்கூடிய அமைப்பு இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து இவர் கவனம் செலுத்த வேண்டிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. இவருடைய வேலை இல்லைன்னு சொல்றாரு. ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி இவருக்கு வந்து சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து வருது. இவர் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி வெளிநாடு அமைப்பு, வெளி மாநில அமைப்பு, பயணம் சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள், அரசு சார்ந்த பணி அமைப்புகள், டீச்சிங் போன்ற அமைப்புகள்லாம் அவருக்கு சரியாக சிறப்பாக அமைவதற்கான ஒரு நிர்வாகம், சூப்பர்வைசர் சார்ந்த அமைப்புகள்லாம் அவருக்கு சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை இது சுட்டிக்காட்டுகின்றது. அதே போல் இவருடைய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு நன்றாக இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி இவருக்கு ஏழாம் இடத்துலேருந்து வரக்கூடிய அமைப்பு அது வந்து இவருக்கு வந்து அப்படிப்பட்ட அமைப்பு தான் இவருக்கு நன்றாக அமையும். இவர் பாருங்க, இவருக்கு ஆறாம் அதிபதி 9, ஒன்பதாம் அதிபதி 7, ஏழாம் அதிபதி 6. இப்போ வந்து 6 7 9 தொடர்பு இருக்கிறதுனால அவருக்கு மத்திய அரசு சார்ந்த பணியமைப்புகள் வந்து ஒரு நல்ல பலன்கள், பயணம் சார்ந்த பணியமைப்புகள், டீச்சிங் ரிலேட்டட் பணியமைப்புகள் தான் அவருக்கு செட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னொன்று வந்து ஏதேனும் நிர்வாகம் சார்ந்த அமைப்புகளும் இவருக்கு நல்ல அமைப்பு, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும். இவருக்கு வந்து 10ஆம் அதிபதி ஏன்னா செவ்வாய் வந்து இவருக்கு நான்காம் இடத்துலேருந்து வர்றது வந்து சிறப்பான யோகமான அமைப்பு தான். இவர் அதான் வேலைக்கு போயிட்டு அரசு பதவிகள்லாம் வந்துட்டு வீடு வாங்கணும், இதெல்லாம் வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அது கொடுக்கும். 11ஆம் இடத்துல ராகு வர்றது வந்து சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய சித்தப்பா அத்தை சார்ந்த சில கடமை அமைப்புகளை இது சுட்டிக்காட்டுகின்றது. 12ல் வந்து சனி வக்கரமாகவும் ஆட்சியாகவும் இருக்கின்றார். அவரே லக்னாதிபதியாகவும் இருக்கின்றார். இவருக்கு 11 12ஆம் இடம் வலுவாக இருப்பதனால் இவர் வந்து இது பிறந்த இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய சூழல் தான் அவருக்கு அதிகமாக தென்படுகின்றன. இவருக்கு வந்து இப்போ இருக்கிற இடத்துல இருந்தாருன்னா அவருக்கான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல இருந்து செயல்படணும்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக பண்ணணும். அதிகமாக இவர் பேரில் முதலீடுகள் இருக்கணும். ஷேர் மார்க்கெட், வணிகம் சார்ந்த அமைப்புகளில், அரசியல் சார்ந்த அமைப்புகள்லாம் ஈடுபடணும். ஏன்னா சமூக ஊடகம், ஜோதிடம் சார்ந்த, உயர்கல்வி, PhD சார்ந்த அமைப்புகள்லாம் ஈடுபடும் பட்சத்தில் ஒரு பிறந்த இடத்துல இருக்கலாம், அது தவறில்லை. மற்றபடி வந்து இவர் சற்று தள்ளி இருந்தால் தான் இவருக்கான அமோக பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே தென்படுகின்றன. இவருக்கு வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபதி அமைப்புகளும் இவருக்கு எப்படி செயல்பட்டால் அவரோட வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இவர் மனைவி சார்ந்து வேலை சார்ந்து நம்ம சொல்லிட்டோம். இப்படி தான் கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு பயணம் சார்ந்த அமைப்புகள் தான் அவருக்கு வேலை வந்து செட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லைன்னா முதலீடு, சமூக ஊடகம் இதெல்லாம் சொல்லியாச்சு. வேலையெல்லாம் வந்து இப்படி தான் இருந்தால் தான் அவருக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே நேரம் இவருக்கு சொந்த வீடு அமைப்புனா சொந்த வீடு வந்து செவ்வாய் இருக்கிறதுனாலையும் இவர் வேலை சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பில் வந்து ஒரு இப்போயே ஒரு 30 வயசு கிராஸ் ஆயிடுச்சு. ஒரு அதிகமான உழைப்புகள்லாம் வேலையெல்லாம் போட்டு ஒரு இன்னொரு 5 வருடம் காலகட்டத்தில் வந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதுக்கு தசாபத்தி அமைப்பு பலன் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வருடம் 2 வருட காலத்திலே அவருக்கு சாத்தியக்கூறுகள் சிறப்பாக அமைந்துவிடும். வேலை சார்ந்த அமைப்புகள் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுகிறாரோ அதை பொறுத்து அவருக்கு வந்து நல்ல வீடு வாகனம் சொத்துக்கள் சேர்வதற்கான பாசிபிலிட்டிஸ் உள்ளன.
சொந்தமாக இல்லைன்னா வாடகை சார்ந்த அமைப்புகள் நன்றாகவே உள்ளன. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி இவருக்கு எப்படிப்பட்ட மனைவி, குறிப்பாக மனைவி வந்து படிச்சிருப்பாங்களா, நல்ல வேலையில் இருப்பாங்களா, நல்லா சம்பாதிப்பாங்களா, மற்றும் நல்ல ரிச்சான ஃபேமிலியிலேருந்து வருவாங்களான்னு கேட்குறாரு. அதை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவர் பிறந்ததே பார்த்தீங்கன்னா ராகு திசையில் 15 வருடம் 6 மாத கால இருப்பில் பிறந்திருக்கின்றார். அடுத்ததாக குரு சனி இது போன்ற தசாபுத்தி அமைப்பு இருக்கின்றார். இவருக்கு வந்து 2024 பிப்ரவரி முதலே பார்த்தீங்கன்னா குரு தசை முடிவடைந்து விட்டது. குரு தசையிலே இவருக்கு நல்ல அமோக பலன்கள் கிடைத்திருக்கும். அவர் 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து வர்றாரு. அப்போவே இவர் திருமணம் சார்ந்து ஒரு செயல்பட்டுருக்கணும். அப்போ கிடைக்கக்கூடிய மனைவி வந்து நல்ல ரிச்சான மனைவியாக பாசிபிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். அவர் எதனால் மிஸ் பண்ணாருன்னு தெரியல. பட் இப்போ உள்ள சனி வந்து இப்போ 12ஆம் இடத்துல வக்கரமாக இருக்காரு. அவரே லக்னாதிபதியும் கூட. இவர் அதான் பிறந்த இடத்துலையும் தள்ளி இருக்கணும். மத்திய அரசு, அரசு சார்ந்த பணி அமைப்புகளில், வெளி உலகம் சார்ந்த அமைப்புகளில், சமூக ஊடகம் சார்ந்த அமைப்புகளில், ஆன்லைன் சார்ந்த வர்த்தகம் சார்ந்த அமைப்புகளில், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் இவர் நல்ல சிறப்பாக அமோகமாக செயல்படுவதற்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2043 வரைக்குமே அவருக்கு சனி தான் இருக்குது. அதனால இவர் வந்து இப்போ தான் செயல்பட்டு ஆகணும். ஏன்னா அவருக்கு வந்து பெரிய முன்னேற்றம் கிடைப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் மிக மிக குறைவு. அதே போல் இவருக்கு வந்து மனைவி சார்ந்த அமைப்பு முன்பே பார்த்துட்டு அவருக்கு வந்து சில தோஷ அமைப்புகள் இருக்குது. அதை நிவர்த்தி செய்யாத பட்சத்தில் இவருக்கு வந்து திருமணம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இவரோட 7ஆம் அதிபதி சூரியன் வந்து 6ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கும். சூரியன் வந்து 6ஆம் இடத்துல புதனோட புதன் வக்கரமாக சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் இவருக்கு 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா இவருடைய 4 மற்றும் 9ஆம் அதிபதியும் வராங்க. அதே போல் 11ஆம் அதிபதியும் சேர்ந்ததுனால இவர் காதல் இல்லாத இது இரு காதல் இருமணம் சார்ந்த அமைப்புகள்லாம் ஏற்படுத்தும். அதனால காதல் ஏற்கனவே பிரேக்கப் ஆயிடுச்சுனாரு. இனிமேல் வரக்கூடிய திருமணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைகிறதுக்கான பாசிபிலிட்டிஸை கொடுக்கும் அது. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஃபெயிலியர் இருந்ததுனால இனிமேல் வந்து வரக்கூடிய அமைப்பு ஒரு நல்ல அமைப்பாக வருவதற்கான சாத்தியம் கொடுக்கின்றன. இப்போ வந்து சனி சுயபத்தி போயிட்டு இருக்கு. சனி 2027 பிப்ரவரி வரைக்குமே இருக்குது இவருக்கு. இந்த காலகட்டம் வந்து இவருக்கு அரசு இந்த அவர் சார்ந்த வேலை அமைப்பில் வெளியில் வெளி உலகம் சார்ந்த அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் அவருக்கான பாசிபிலிட்டிஸை நல்லாவே கொடுக்காது. சுயமாக இயங்கினாலும் கூட இது போன்றும் அதிக முதலீடு செய்து இவர் இயங்குவதற்கான கடமைப்பட்டவர். அதிகமான முதலீடு வர்த்தகம் சார்ந்த அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள், இல்லைன்னா சமூக ஊடகம் சார்ந்த இது போன்ற அமைப்புகள், ஆன்லைன் சார்ந்த அமைப்புகள் தான் அவருக்கு பலன் கொடுக்கும். இல்லைன்னா அவர் வெளியில தான் தங்கியிருக்கணும். அதுங்கிறது உறுதியான அமைப்பாக தெரிகின்றது. திருமணம் அமைப்பு வந்து இவருக்கு இனிமேல் வந்து சனி 12 வக்கரமாக இருக்கிறதுனால திருமணம் எப்போ வேணாலும் பண்ணலாங்க. நீங்கள் புரிதலோடு செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு திருமணம் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒன்ஸ் ஏற்கனவே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுலேருந்து ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும். 12ஆம் இடம்னாலும் உங்களுக்கு வந்து நல்ல அனுபவங்கள்லாம் கற்றுக் கொடுத்துட்டு அது மூலமாக ஒரு பாடத்தை பயின்றிருப்பீங்க. அந்த பாடத்தின் மூலமாக இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கையை திறன்பட வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறது தான் அந்த 12ஆம் இடத்தோட வேலையே. அதனால் இனிமேல் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நல்லா பயன்படுத்திங்க. உங்களுக்கு திருமணம் வாய்ப்புகள் அமையுமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வெளி மாநில, வெளிநாடு, வேற்று மத இன சார்ந்த அமைப்பு வந்து அதிகமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை கொடுக்கும். அதனால கொஞ்சம் வரன்கள் இந்த மேட்ரிமோனி மூலமாகவோ இல்லை யாரோ தெரிஞ்சவங்க மூலமாக சொந்த பந்தத்தில் கிடைக்கலாம் கூட வெளியில் பார்த்து கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா வேற்று மத இன சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கனாலும் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. அதே போல் வரக்கூடிய மனைவி வந்து ஓரளவு ரிச்சான மனைவியாக, நீ அதான் உங்கள் சார்ந்த அமைப்பிலே வெளிமாநில அமைப்பிலே இருக்கிறதுனால உங்கள் சார்ந்த அமைப்பிலே அவர் 4ஆம் அதிபதி வரதுனால நல்ல அன்பானவராக இருப்பார், சொத்து பத்து நிறைந்தவராக இருப்பார். அவரே 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அவருக்கு சொத்து பத்துக்கள், நில அமைப்புகள் இதெல்லாம் நன்றாக இருக்கும். அவரே 11ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால ரிச்சான ஃபேமிலியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் வந்து இது கிரகங்கள் கொடுக்கும். ஆனால் நீங்கள் எப்படி பயன்படுத்திங்க, வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே நேரம் மனைவியை வந்து டிபெண்டன்சியாக வச்சுக்கூடாது. ஏழாம் இடம் வந்து உங்களுக்கு 2 கிரக சேர்க்கை இருக்கிறதுனால அவங்களையும் நீங்கள் தொழில் வர்த்தகம் இது போன்ற அமைப்பில் நீங்கள் விளங்கும் பட்சத்தில் அவங்களையும் உங்களோட பார்ட்னர்ஷிப்பாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கும் தேவையான ஒரு இப்போ கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். மனைவி கணவன் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அன்பு பரிமாற்றம், பொருள் பரிமாற்றம், எல்லாம் வர்த்தக பரிமாற்றம் எல்லாமே நீங்கள் அவங்க கூட சேர்ந்து ஈடுபடும் பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வரக்கூடிய அமைப்பில் நன்றாக மனைவியாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதை நீங்கள் வந்து 21 வயதில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக சொல்ல முடியும் பலன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய மனைவி நல்லா மனைவியாக அமையும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி கொடுத்துருந்தா நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டுருப்பீங்க. இப்போ உங்களுக்கு 30 32 வயதை கிராஸ் பண்ணிட்டீங்க. இனிமேல் வரக்கூடிய மனைவிகள் வந்து நீங்கள் பார்த்து ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய தன்மையில் இருக்கீங்க. மனைவிட்ட ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வச்சுக்காதீங்க. ஓவர் டிபெண்டன்ஸே இல்லாமல் நீங்களும் பொதுவாக கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, அந்த காலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணை ஒரு பொருள் பரிமாற்றம்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த காலம்லாம் அப்படி கிடையாது. ஈக்குவல் ஷேரிங் தான் இந்த காலத்தில் இருக்கக்கூடியதாக இருக்குது. அது பொருளாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்றல் பரிமாற்றம் வந்து சமநிலையை எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. அவங்களும் வந்து கணவர் சார்ந்து கணவர் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, நல்ல வேலையில் இருக்கணும்னு நினைப்பாங்க, அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க, இந்த உயரம் இருக்கணும், இந்த குணநலங்கள் பொருந்தியவராக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் மட்டும் எதிர்பார்த்து அவங்களுக்கு நீங்கள் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை நீங்கள் நிவர்த்தி செய்யணும், உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை அவங்கள கொஞ்சம் நிவர்த்தி செய்கிற மாதிரி உங்களையும் நீங்கள் மேம்படுத்திக்கக்கூடிய கட்டாயம் இருக்கின்றது. அதையும் புரிந்துக்கொள்ளுங்க. அதே நேரம் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து தன்னம்பிக்கை இழந்து செயல்படாதீங்க. தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படுங்க. எதையுமே உங்களால் முடியும், சாதிக்க முடியும். 12ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து வாழ்க்கையில் எல்லா அனுபவத்தையும் பட்டவர் தான். அதனால் உங்களால் எதுவும் முடியும், சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கையோட, தைரியத்தோட, வைராகியத்தோட செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான சாத்தியம் உண்டு. அதே இல்லாமல் அர்ப்பணிப்பு குணத்தோட செயல்படுங்க. பிறருக்காகவும் வாழுங்க, அன்பு செலுத்துங்க, மற்றவங்களுக்கு கொடுத்து பழக கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைகளை எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் கொடுக்க பழகிக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் பார்த்தீங்கன்னா இவருக்கு சில ராகு கேது சார்ந்த அமைப்புகளில் சில கோயில் வழிபாடுகள், சில திருமணம் ஆகாத தம்பதியினருக்கு, திருமணம் ஆகாத ஒரு சில ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இவர் வந்து ஏதாவது உதவி செய்யலாம். திருமணமான ஒரு தம்பதியினருக்கு வந்து தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களை உதவி செய்யும் பட்சத்தில் அது சார்ந்த ஒரு பரிகார அமைப்பும் உங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்யும். இதுதான் ஒருக்கான ஜாதக விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.